ஸ்ரீராம் சூரிய குண்ட்ல இருக்கும். அயோத்தியால ராம்லலாவை பார்த்து முடிச்சுட்டு வந்திருக்கிற இடம் இந்த சூரிய குண்ட். இந்த சூரிய குண்ட்னா என்ன தனித்துவம் அப்படின்னா, ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் பண்ணோடனே, குழந்தை ராம்லல்லா அவதாரம் பண்ணோடனே எல்லா தேவாதி தேவர்களும் வந்து இறங்கி இந்த காட்சியை பார்க்கணும்னு ஆசைப்படும் போது சூரிய பகவானும் வரார். வந்த சூரிய பகவான் இங்க தன்னோட தேரை நிறுத்திட்டு ஒரு மாசம் தங்கி இருந்தாராம். அயோத்தியில இருளே இல்லையா, பிரகாசிச்சுட்டே இருந்ததா அந்த அயோத்தியா. மேலும் ராம பட்டாபிஷேகத்தின் போது எல்லா 33 கோடி தேவர்களும் வந்த போதும் சூரிய பகவான் வந்து நிறுத்தின இடம் இதுதான் அப்படிங்கிறதுனால இந்த சூரிய குண்டுக்கு அப்பேற்பட்ட ஒரு தனித்துவம். அது மாத்திரம் இல்ல, ராஜா தர்ஷன் சிங்குடைய தொழுநோய் இந்த குளத்துல ஜலத்தை எடுத்து புரோக்ஷணம் செய்து கொண்டு பருகின உடனே தான் விலகிற்று அப்படின்னு. கோஷ் அப்படிங்கிற ராஜாவினுடைய வியாதியும் போச்சு. இந்த கோவில புனரமைச்சது ராஜா விக்ரமாதித்தன். அதுக்கப்புறம் யார் புனரமைச்சான்னு பார்த்தா நம்ம யோகி ஆதித்யநாத் ஜி தான். இப்போ கோவில் ராம்லல்லா அது சிறப்பிச்ச உடனே இந்த இடத்தையும் ரொம்ப ஜாம் ஜாம்னு கட்டி எல்லாரும் வர மாதிரி செய்திருக்கிறார்கள். லைட் அண்ட் சைட் ஷோ ராத்திரியில இங்க ஜாம் ஜாம்னு இருக்கும்.